ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா. இப்போது நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா, இப்போ போய் யமுனை நதியில குதிச்சுடலாம் அப்படின்னு மாதவி போகிறாள். போகும்போது ஒரு கை வந்து அவளை பிடிக்கிறது. யார் அது அப்படின்னு திரும்பி பார்த்தால் ராதாராணியனுடைய பிரிய சகி, அஷ்ட சகிகளில் ஒருத்தி சம்பகலதா. சம்பகலதா கேட்கிறாள், யார் நீ, எதுக்கு குதிக்கிறாய் அப்படின்னு கேட்கிறாள். மாதவி சொல்றாள், இல்லை கண்ணன் கிளம்புகிறான் அதான் அப்படின்னு சொல்றாள். உடனே சம்பகலதா கேட்கிறாள், ஏன் நாங்கள் எல்லாரும் இருக்கிறோமே, உனக்கு மட்டும் என்ன அப்படின்றா. மாதவி சொல்றா, இல்லை நீங்கள் எல்லோரும் நன்றாக அணு அணுவாக அனுபவித்து விட்டீர்கள், அந்த நினைவோடு வாழ்கிறீர்கள். நான் இப்பத்தான் அனுபவித்து கொண்டிருக்கிறேன் கண்ணனை. என்னை எப்படியாவது பார்ப்பான் என்று நினைத்து நம்பி இருந்தேன். இந்த ஜென்மத்தில் அது நடக்காது போல் இருக்கிறது என்று அழுகிறாள். உடனே சம்பகலதா அவளை இருக்க அணைத்து கொள்கிறாள். ஆலிங்கனம் செய்து கொண்டு, கவலைப்படாதே, கண்ணன் யாரையும் அப்படி கைவிட மாட்டான், என்ன நடந்ததுன்னு சொல்லு அப்படின்னு சொல்றா. மாதவி எல்லாத்தையும் சொல்றா. அவன் தண்டிச்சுன்னான்னு சொல்றியா, அவன் தண்டிச்சுட்டான்னு சொல்றியா அப்படின்னு சம்பகலதா கேட்கிறாள். மாதவி சொல்றாள், அவன் தண்டிச்சுட்டான்னு நான் சொல்லலை, நான் குழப்பத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றா. சம்பகலதா சொல்றா, ராதாராணியிடம் அஷின் போறேன் அப்படின்னு ராதாராணியிடம் கூட்டிக் கொண்டு போகிறாள் சம்பகலதா. ராதாராணியிடம் தேம்பி தேம்பி அழுகிறாள் மாதவி. எல்லாவற்றையும் சொல்லி அழுகிறாள். ராதாராணி சொல்லுகிறாள் மாதவி கிட்ட, அம்மா வந்து எல்லாத்தையும் சொல்லிகிட்டே செஞ்சுட்டு இருக்க மாட்டான். நான் உன்னை குளிப்பாட்டி விட்டேன், உனக்கு நான் சாப்பாடு ஊட்டி விட்டேன், எல்லாத்தையும் நான் தான் பண்றேன் அப்படின்னா சொல்லிகிட்டே எல்லாம் இருக்க மாட்டா. அது போல பகவான் எதை செய்தாலும் நன்மையை செய்வான். பகவான் கிளம்புகிறான். அக்ரூரர், அந்த பிருந்தாவனவாசிகள், அவளை பொறுத்த மட்டும் அக்ரூரர் வந்து கண்ணனை எங்களிடம் வந்து பிரித்து விட்டார் அப்படின்னு ஒரு அபிப்பிராயம்.
உடனே ராதாராணி இதையெல்லாம் சொல்லி அவளை தேற்றுகிறாள். ஸ்ரீஜி அப்படின்னு தான் கூப்பிடுவாளாம் ராதாராணியை இந்த பிருந்தாவனவாசிகள் எல்லாரும். ஸ்ரீஜி என்றால் ராதாராணி, மரியாதை, அது நிமித்தமா கூப்பிடுறது ஸ்ரீஜி. ராதாராணி சரணாகதி பண்ண சம்பகலத்தாவை படைத்தான். எப்படி ராதாராணியை சரணாகதி பண்ண சம்பகலத்தாவை படைத்தான். இந்த ராதாராணி சரண கமலங்களை கண்ணனே ஏந்துவான். அந்த சரண கமலங்களை பற்றினால் மாதவி திருவடியை தொட்டவுடன் கதறி கதறி அழுகிறாள். அப்பொழுது மாதவியை கட்டி தழுவி, கவலைப்படாதே, கண்ணன் தண்டிக்க மாட்டான், என் அனுபவத்தில் சொல்கிறேன். எப்பவும் நமக்கு பக்தி இருக்கணும், அதற்குத்தான் மதுரா போகிறான், நிச்சயமா திரும்பி வருவான். உடனே மாதவி சொல்கிறார், பகவான் என்னை பார்க்க மாட்டேன் என்றான், இப்பொழுது எங்கேயோ போகிறானே, இனி பார்ப்பானா இல்லை மாட்டானா? உங்களுக்காவது நிறைய லீலைகள் பண்ணியிருக்கான், பூச்சூட்டி இருக்கான், வரி கேட்டு அட்டகாசம் பண்ணியிருக்கான், பானை உடைத்திருக்கான், வெண்ணெய் திருடி இருக்கான், ராசம் ஆடி இருக்கான். எனக்கா எந்த அனுபவமே இல்லையே, எதை நினைத்து வாழ்வது? உடனே ராதாராணி சொல்றார், உன்னை கலியுகத்தில் பார்க்கிறேன் என்று சொல்லியிருக்கானே, பக்தி பண்ண சொல்லியிருக்கானே, உன்னை பக்குவப்படுத்துகிறான், இது எவ்வளவு பாக்கியம். இதை நான் சமாதானப்படுத்த சொல்லவில்லை, என் உள்ளிருந்து சொல்கிறான், அவளை அழவேண்டான்னு சொல்லு, எனக்கு இவள் வேண்டும். கலியுகத்தில் எத்தனையோ ஆண்கள் வருவார்கள், பெண் பிள்ளை வேண்டும் எனக்கு, பக்தி பிரகடனப்படுத்தணும், பக்தியை பிரகடனப்படுத்தணும். உலகம் முழுக்க என்னுடைய கிரிதர கோபாலன் பிரவாகமாகணும், நீ சொல்லு அப்படின்னு சொல்றான் அப்படின்னு ராதாராணி சொல்றாள் மாதவியிடம். ஆனாலுமே எனக்கு பயமாக இருக்கிறதே ஸ்ரீஜி அப்படின்னு சொல்றான். இந்த கலியுகம் அதை நினைத்தாலே எனக்கு பயமா இருக்கு. இந்த கலியுகத்தில் பக்தி பண்ணுவேனா அப்படின்ற ஒரு பயம் இருக்கு.
அந்த கலியுகத்துல நான் இந்த மாதிரி திமிரா கர்வமா இருந்து விட்டால் இப்ப இதுதான் எனக்கு ஆனந்தம். ஆனால் அனுபவிக்க முடியலையே. என் மாமனார் மாமியார் கணவர் கிருஷ்ண பக்தியில் தலைச்சென்றிருக்கா. கலியுகத்தில் என்னை சுத்தி இருக்கிறவா கிருஷ்ண பக்தி இல்லை என்றால் என்ன செய்வேன்? எனக்கு புரியல ஸ்ரீஜி அப்படின்னு சொல்றான். அவன் மேல் நம்பிக்கை இருக்கிறது, என் மேல் நம்பிக்கை இல்லை. என்னுடைய கர்வம் மமதை கிருஷ்ண அனுபவத்தை கெடுக்கிறது. உடனே ஸ்ரீஜி சொல்கிறாள், அவன் உன்னை விடவில்லையே. கோவர்தன மலையை தூக்கும் போது மனசு விட்டு பேசினானே, அது ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தானே, அவனே தானே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தினான், அவனே தானே உன் முகத்தை காட்டு என்றான். நீ அவன் வீட்டுக்கு போகும்போது கூட வரக்கூடாதுன்னு சொல்லலையே. அந்த யுகத்தில் யாராவது ஒருவர் பக்தி பண்ண உன்னுடன் இருப்பார் நிச்சயமா. உடனே இவ கேட்கிறா மாதவி, அதுதான் யார் என்று தெரியலையே ஸ்ரீஜி. யார் என்று தெரிந்தால் அவர்களை பிடித்துக் கொள்வேன். இதை பற்றி கண்ணனிடம் கேட்கவோ பேசவோ எனக்கு அருகதை கிடையாது. உன்கிட்ட கேட்க கூட எனக்கு உரிமை கிடையாது. உங்கள் தோழி லிஸ்ட்லயும் நான் இல்லை, உங்கள் வேலைக்காரி லிஸ்ட்லயும் நான் இல்லை, கண்ணனுக்கு விரோதமானவள். உடனே ஸ்ரீஜி வாயை பொத்துகிறாள். கண்ணனுக்கு விரோதி யாருமே இல்லை. உடனே மாதவி சொல்கிறாள், எனக்கு யாராவது இருப்பார் என்று பிடிமானம் வேணும். சரி, அவ்வளவுதானே? சரி சம்பகலதா, எனக்காக நீ ஒன்று பண்ணுவியா அப்படின்னு கேட்கிறாள் ஸ்ரீஜி. சம்பகலதா கேட்கிறாள், என்ன அப்படி சொல்லிவிட்டாய்? நீ என்ன சொன்னாலும் செய்வேன். சம்பகலதா சொல்றா, இந்த மாதவி ரொம்ப பயப்படுகிறாள். சம்பகலதா சொல்கிறாள், நான் உனக்கு உத்தரவு கொடுக்கவில்லை, நிச்சயமா நீ என்ன சொல்றியோ அதை நான் செய்யறேன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்யறேன். உடனே ராதாராணி சொல்றா, சரி, நீ இவள் கலியுகத்தில் வரும்போது சம்பகலதா நீயும் இவளுடன் சகியாக இருக்க வேண்டும், சகியாக வர வேண்டும். சம்பகலதா, சரி, கண்டிப்பாக வருவேன்.
உன்னை மாதவி கேட்கிறார், அக்கா உங்களுக்கு கலியுகத்தில் வரும்போது பயமா இல்லையா? சம்பகலதா சொல்றா, எந்த யுகமாக இருந்தால் என்ன, ஸ்ரீஜி சொல்லியாச்சு, கிருஷ்ணன் இருக்கிறான், அப்புறம் என்ன பயம்? ஸ்ரீஜியை கட்டி பிடித்துக் கொள்கிறாள் மாதவி. சம்பகலதா உனக்கு சகியாக வர வேண்டும் என்று சொல்லிவிட்டேன், நிச்சயமா அவ வருவா. சம்பகலதா இவளை வீட்டில் கொண்டு போய் விட்டுவிடு அப்படின்னு ராதாராணி சொல்கிறாள் சம்பகலதாவிடம். மாதவியை வீட்டில் விடலாம் என்று இரண்டு பேரும் நடந்து கொண்டு போய்கொண்டே இருக்கிறார்கள். உனக்காக இத்தனை பைத்தியம் இருக்காளே, அப்புறம் என்ன, உன்னை சுத்தி இத்தனை பேர் இருக்காளே அப்படின்னு பேசிண்டே போறாள் சம்பகலதா மாதவியிடம். வீட்டுக்கு அந்த போகும் வழியில் ஒரு கோபிகை ஒரு நாள் வருவான் ஒரு நாள் வருவான் மண்ணில் எழுதி கொண்டிருக்கிறாள். உடனே மாதவி கேட்கிறாள், என்ன அக்கா இது, ஒரு நாள் வருவான் ஒரு நாள் வருவான் எழுதி கொண்டிருக்காள். இன்னொரு கோபிகை மண்ணை எடுத்து மூட்டை கட்டி வைத்துக் கொண்டிருக்கிறாள். என்ன என்று பார்த்தால் மண்ணில் கிருஷ்ணனோட கமல துளி பட்ட இடம். இது என்ன அக்கா இது அப்படின்னு கேட்கிறாள். உடனே சம்பகலதா சொல்றாள், அன்றாடம் இங்கு வருவான், இங்க வரவா அந்த கண்ணன் நடந்து போற இடம், கமல துளி பட்ட இடம், எல்லாரும் மண்ணை எடுத்து தன் தலையில் போட்டுக் கொள்வார்கள். இப்ப அவன் கிளம்புகிறான், எப்ப வருவான்னு தெரியாது. அதான் அவன் பாதம் பட்ட இடத்தெல்லாம் மண்ணை மூட்டை கட்டி கொண்டிருக்கிறாள். இவா எல்லாரும் சாகணும்னு நினைக்கலையே, கிருஷ்ண பக்தியில் தெளிச்சிருக்கணும்னு நினைக்கிறாளே, இந்த அனுபவம்லாம் எனக்கு இல்லையே அக்கா அப்படின்னு திரும்பவும் அழுகிறாள். சம்பகலதா சமாதானம் படுத்துகிறாள். உன்மேல் அக்கறை கொண்டு கைங்கரம் பண்ண சொல்லி இருக்கிறாள், என்னை அனுப்பி இருக்கிறாள், இதை விட என்ன வேணும் உனக்கு? இவர்களையெல்லாம் பார்ப்பதே பக்தி, அதை விட்டு விடாது. உன்னை மாதவின்னு கூப்பிட்டானே, அதை நினைத்துக்கொள், அதை தியானம் பண்ணிட்டே இரு. இங்கே இருப்பவர்களிடம் கிருஷ்ண அனுபவத்தை கேள்.
அப்படின்னு சொல்லி உன் காலத்தை இப்படியே ஓட்டின்று அப்படின்னு சொல்லி சம்பகலத்தா மாதவியை கொண்டு போய் அவர் வீட்டில் விட்டு விடுகிறாள். மாமியாரை கட்டி பிடித்து அழுகிறாள். மாமியார் சொல்றா, சும்மா இருமா, நம் மனதையெல்லாம் விட்டு கிளம்ப அவனுக்கு எப்படி தைரியம் இருக்குமம்மா, அழாதே அம்மா அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறார். சுந்தர் சொல்கிறார், நம்ம எங்கு எப்படி இருக்க வேண்டும் என்று அவன் முடிவு பண்ணுவான். மதுராவிற்கு நந்தகோபர் கிருஷ்ணன் நண்பர் சில பேரை அழைச்சு கொண்டு கிளம்பியாச்சு. கோபிகைகள்லாம் அழறா. நந்தகோபர் கேட்கிறார், என்ன இது, கண்ணன் மதுராவுக்குத்தானே போகிறான், வந்து விடுவான், எதற்காக இப்படி அழுகிறீர்கள் அப்படின்னு கேட்கிறார். மீதி விஷயம் நாளைக்கு. ராதே கிருஷ்ணா, ராதே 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 ராதே.
இதன் அடுத்த பகுதியை தொடர்ந்து அடுத்த வெளியீட்டில் பார்ப்போம். ஓம் நமோ.